அண்ணே, என்ன இந்த பக்கம்?
அட என்ன காளியப்பா தெரியாத மாதிரி கேட்குற? புளிங்க இருக்குதுல்ல வீட்டில், அதனால போய் பட்டாசு கடைக்குல ஏதோ ஒரு நாலஞ்சு பட்டாசு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா அமைதியாயிருவாங்க. இல்லைன்னா பட்டாசு பட்டாசு நம்மளும் உயிரை எடுத்துருவாங்க. புளிங்க கம்முனு இருக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம பொண்டாட்டி மாருங்க கம்முனு இருக்க மாட்டாங்க.
ஆமா அண்ணே, அது வேணுச்சுன்னு உண்மைதான். சரி வாங்க, நம்ம மூளைக்கடையில் ஒருத்தர் பட்டாசு கடை வச்சிருக்கிறாங்களாம். போய் ஏதோ ஆளுக்கு 10 10 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கின்னு வருவோம்.
என்ன 10 10 ரூபாய்க்கா? ஏ காளியப்பா, அதெல்லாம் நீ பொழைச்ச காலத்துல 10 10 ரூபாய்க்கு 1000 ரூபாய் கொடுத்தா கூட ஒரு சங்கு சக்கரை ஒரு டப்பாவும் அதுக்கப்புறம் நில புருஷும் அதுக்கப்புறம் மத்தாப்பு குச்சி மட்டும் தான் வருமாக்கும். நீ அதை விட்டு போட்டு 10 ரூபாய்க்குன்னா அதுல இருக்கிற திரிய கூட கொடுக்க மாட்டாங்க.
அண்ணே, என்ன நீ சொல்றீங்க? நான் 4000 ரூபாயில தீபாவளி பண்டிகை முடிச்சிடணும்னு கிடக்குறேன். நீங்க என்னமோ பட்டாசு பத்தாதுன்றீங்க.
சரி சரி வா, போய் ஃபர்ஸ்ட் கடையில போய் பார்ப்போம். நாம் இங்கேயே இருந்து பேசிட்டு இருந்தோம்னா வச்சுக்கோ, தீபாவளியே முடிஞ்சிரும். சரியா, வா போலாம். ஆமா, நம்ம ஆபீஸ்ல தான் போனஸ் கொடுத்தாங்கல்ல, அதை வச்சு நீ பட்டாசு வாங்க வேண்டியது தானே?
அண்ணே, சத்தம் போட்டு பேசாதீங்க. போனஸு என் பொண்டாட்டிக்கிட்ட போனஸ் வரலன்னு சொல்லியிருக்கிற. அப்புறம் நீ போனஸ்ன்னு சொல்லிவிட்டீங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அந்த காசை கரியாக்குற வரைக்கும் அவளுக்கு தூக்கம் வராது. அது ஒன்றுமில்ல அண்ணே, கொஞ்சம் காரில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால இந்த காரை மாற்றி போட்டு வேற காரை எடுக்கலாம்னு சொல்லி தான் போனஸ் காசு கொடுக்கலன்னு சொல்லி என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லியிருக்கிறேன்.
ஆ, அதுவும் உண்மைதான். நானுமே வீட்டில் முழுசும் போனஸ் வரல, பொங்கலுக்கு போனஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நானும் காசை வச்சுக்கிட்டேன். நானும் எது வேற ஏதாவது செலவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு லேண்ட் ஒன்று வாங்கியிருக்கிறல, சுற்றி கம்பியலி போட்டுடலானே தான். எவ்வளோ இருந்தாலும் இந்த பொண்டாட்டி மாருங்க 10 பைசா நம்ம பேக்கெட்டில் விட மாட்டாங்க காளியப்பா. சரி சரி வா போவோம்.
வாங்கண்ணே வாங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
என்னப்பா இது மல்லிக்கடையே என்ன? பட்டாசு கடைக்கு பட்டாசு வாங்குறது தானே வருவோம். அதை விட்டுப்புட்டு என்ன வேணுன்ற? 2 கிலோ அரிசி கொடு, நான் வாங்கிட்டு போறேன்.
என்ன கொழுப்பா? என்ன வேணும் சொல்லுங்க. வாங்கினா வாங்க, வாங்கலன்னா கடை விட்டு போங்க. வாங்க சார், உங்களுக்கு என்ன வேணுங்க சார்? அட நீங்க மட்டும் தான் வாங்க வாங்கன்றீங்க, இவங்க கடையை விட்டு வெளியே போங்கன்னு சொல்றாங்க. எப்ப பாண்டி, கஸ்டமர் கிட்ட எப்படி டீல் பண்ண தெரியாதா? போ வெளியே போ, நீ போய் வேற கஸ்டமர் பாரு, நான் இவங்களை பாக்குறேன். போடல, அது கஸ்டமர் டுபாக்கூர் கஸ்டமர். சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன பட்டாசு வேணுங்க சார்? அது ஒன்றும் இல்லைங்க, விலை கம்மியாக இருக்கணும், ஆனால் பட்டாசு மட்டும் ஜாஸ்தி இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது பட்டாசு இருந்தால் கொடுங்க, வாங்கிட்டு போகிறோம் சார். அப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இருந்தாக்கா வச்சுக்கோங்களேன், பாக்ஸ் வாங்கினீங்கன்னா எல்லா விதமான டிசைன் பட்டாசும் என்னென்ன வெரைட்டி இருக்கோ அத்தனை விதமான பட்டாசு இருக்குங்க சார். நீங்கள் அப்போ பாக்ஸ் டைப்பில் நீங்கள் வாங்கிட்டு போயிருங்க. மத்தாப்பு குச்சிலேருந்து சங்கு சக்கரம் ஜாட்டை கீட்டை எல்லாம் புது புதுசாக இப்போ வந்திருக்குது இல்லை, எல்லாமே பாக்ஸ்லேருந்து அப்படியே சீல் பிரிக்காத சிவகாசிலேருந்து வந்திருக்குதுங்க சார். நீங்கள் பாக்ஸ் எடுத்துக்கிறீங்களா?
ஆமா காளியப்பா, எதுக்கு சும்மா நம்ம தனித்தனியா தனித்தனியா வாங்கிட்டு போறதுக்கு கம்முன்னு ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு போயிட்டா வாயே மூடிடலாம். என்ன சொல்ற?
ஆ சரிங்க, நான் வாங்கிக்கலாம். இருங்க, எவ்வளோ பாக்ஸுன்னு கேட்கலாம். ஏங்க சார், பாக்ஸ் எவ்வளோங்க சார் ஒரு பாக்ஸ் பட்டாசு? சார் ஒரு பாக்ஸ் வந்து 1500 ரூபாங்க சார். அதில் வந்து ஒரு பட்டாசு கூட ஃபெயிலியர் ஆகுதுங்க, டம் டம் டம்னு வெடிச்சிருங்க சார்.
என்ன 1500ங்களா? என்னங்க சார் இப்படி சொல்றீங்க? சிவகாசிக்கு போனா 1500 ரூபாய் பட்டாசு வெறும் 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருவோங்க சார் நாங்க.
சார் அதெல்லாம் அந்த காலம் சார், இப்போ எல்லாம் ஆன்லைன் புக் பண்ணுறாங்க சார். எங்களுக்கு கடை வியாபாரம் ஆகணும் இல்லைங்க சார். அதனால கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார். 100 ரூபாய் மட்டும் கம்மி பண்ணி 1400 ரூபாய் கொடுத்துருங்க சார். ஏங்க ஃபர்ஸ்ட் பட்டாசு பாக்ஸ் காட்டுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆ சரிங்க சார், பட்டாசு பாக்ஸ் எடுத்துட்டு வரேன்.
என்ன காலையப்ப பட்டாசு இப்போ 1500 ரூபாய் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஐயோ கடவுளே, நாமெல்லாம் பட்டாசு அடிக்கும் போது நம்ம ஐயன்லாம் 100 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி கொடுத்தாவே அதே பெரிய விஷயமா நினைப்பாங்க. இப்போ 1500 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கிட்டு போக வேண்டியதாகுது.
அடா அவங்க மட்டும் என்னத்த பண்ண முடியும் போய்? பாவம் சிவகாசில எல்லாம் அந்த பட்டாசு செய்கிறவங்களாம் வீடியோ பார்த்தா நம்மளுக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்குதானே. எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு இல்லை, அதனால பட்டாசு விலையும் ஏற்றிட்டாங்க. இப்போ பாருங்க சார், இந்த பாக்ஸ் தான் சார் 1500 ரூபாய் பாக்ஸு. அண்ணே ஆளுக்கு ஒன்றுன்னு பேசாமல் வாங்கிட்டு போயிடலாம். பாக்ஸை பார்த்தா பெருசாக இருக்குது, என்னென்ன சொல்கிறீங்க?
ஆ சரி சரி வாங்கிக்கலாம். அண்ணே 2 பாக்ஸ் கொடுத்துருங்க.
ஆ சரிங்க அண்ணே, இடுங்க, இன்னொரு பாக்ஸ் எடுத்துகிட்டு வரேன். அண்ணே இந்தாங்க எடுத்துக்கோங்க.
சரிங்க, நாங்கள் ஜிபே பண்ணிடுறோம். வெளியே 2800 ரூபாய் போட்டால் போதும் இல்லை, 1400 ரூபாய் போட்டுக்கோங்க.
சரிங்க அண்ணே, அப்படி தான் கொடுத்துட்டு போங்க.
சரி காளியப்பா, நடு வெளியில் போகலாம். சரி காளியப்பா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரியா, உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரிங்க அண்ணே. ஏ மீனா, மீனா, பட்டு எங்கடா இருக்கிற? வாங்கடா.
ஹை, பட்டாசு வாங்கிட்டு வந்தாரா? ஜாலி ஜாலி ஜாலி. அப்ப என்னப்பா ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துக்கிறீங்க? நாங்க தான் ரெண்டு பேர் இருக்கிறோம்ல, ரெண்டு பாக்ஸ் ஆளுக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஒரு பாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். ரெண்டு பேர் போய் ஆளுக்கு பாதி பாதி பிரித்து பட்டாசு அடிக்கிறது இருந்தால் வெடிங்க, இல்லையே கொடுத்துருங்க. கடையில் நான் ரிட்டர்ன் பண்ணிட்டு நான் பாட்டு ஜாலியாக உக்காந்துப்பேன்.
ஏடா என்னடா பேச்சு பேசுற? பட்டாசு வாங்கிட்டு வந்துட்டு இப்படி எடுத்துட்டு போய் கொடுத்துருன்னு சொல்றது பட்டாசு வாங்கிட்டு வந்தியா? வருஷத்துல ஒரு நாள் புள்ளைங்க சின்ன புள்ளைங்க தானே, அது கொஞ்சம் பெரிய புள்ளைங்க ஆயிட்டு அதுக்கப்புறம் பட்டாசு வெடிக்காது போதுங்க. சின்ன வயசுல தான்டா இதெல்லாம் ஜாலியா இருக்க முடியும். அதை விட்டுப்புட்டு எடுத்துட்டு போய் கொடுத்துருன்னு சொல்றேன். கூட பட்டாசு பசங்க கிட்ட நீங்க போங்க செல்லுங்களா, எடுத்துட்டு போய் பட்டாசு அடிங்க. என்ன உங்களுக்கு பட்டாசு தீந்துருச்சுன்னா வந்து பாடிக்கிட்டு சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். சரியா? ஆ சரிங்க பாட்டி. பட்டாசு கம்மி பண்றதுக்கு பொண்டாட்டி பண்ற செலவை நிறுத்துறானா அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல. பசங்களுக்கு வாங்கி கொடுக்குற பட்டாசு கணக்கு பேசுறான் நாய்.
மீனா பசங்களுக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஆடு இருக்கிறாங்க காலனிலேயே. அதுக்கப்புறம் ஒரு பங்கு ஆட்டுக்கறி கொடுப்பாங்க, சரியா? அது குழம்பு செஞ்சிரு, அவ்வளோதான். வேலை முடிஞ்சு, தீபாவளி பர்ச்சேஸ் முடிஞ்சு, அவ்வளோதான். என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, எனக்கு 2 நாள் கொஞ்சம் என்னை ஃப்ரீயாக விடு, கொஞ்சம் ஃப்ரெண்டுங்க கூட ஜாலியாக இருப்பேன் பார்த்துக்கோ.
என்ன மாமா சொல்றீங்க? ஆட்டுக்கறி எவ்வளோ வரும் போய்? அது 3/4 கிலோ தான் வரும். நாம் இருக்கிறது 5 பேர் இருக்கிறோம். 5 பேருக்கு 3/4 கிலோ கறி போதுங்களா? நான் சொல்றதை மட்டும் வாங்கிட்டாங்க. காலையில எனக்கு இட்லிக்கு மாவு ஆட்டி வச்சிருக்கிறேன், சரியா? அதுக்கு வந்து கறி குழம்பு சிக்கன் குழம்பு 1 கிலோ எடுத்துட்டு வந்துருங்க. மதியத்துக்கு பிரியாணி செஞ்சு சில்லி, அதுக்கப்புறம் வந்து இது செய்யணும், வேறு கிரேவி, வேறு மட்டன் கிரேவி செய்யணும். அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் வந்து பூரி சுடணும். உங்கள் அம்மாவுக்கு வேறு கறி வேறு செய்யணும், சரிங்களா? எப்படியும் சிக்கனே ஒரு 3 கிலோ தேவைப்படுது, மட்டன் ஒரு 2 கிலோ தேவைப்படுது, அப்புறம் முட்டை 2 டஜன் முட்டை வேணும், சரிங்களா?
ஏண்டி இதெல்லாம் என்ன கடை வைக்கிறதுக்கு கேக்குறியா இல்ல எதுக்குடி கேக்குற இதெல்லாம்?
அட என்ன மாமா, வருஷத்துல ஒரு நாள் திங்கிற சோறு இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது எதுக்கு? இந்த ஜான் வயிற்றுக்கு தானே. அப்ப அந்த வயிற்றுக்கு குறை இல்லாத சமைச்சு சாப்பிட்டா தானே. போங்க போங்க, சும்மா என்னை அக்கப்போர் பண்ணாதீங்க. சரி சரி, கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது, எங்கள் அம்மா வீட்டு வரைக்கும் நான் போயிட்டு வந்துடுறேன், சரிங்களா? கொஞ்சம் வாயை மூடுங்க, வாய்க்குள்ளார ஈ கீ தூந்துரு போகுது.
செலவு கம்மி பண்ணலான்னு பார்த்தா இவ இருக்க இருக்க செலவு தானே ஜாஸ்தி பண்றா.
அப்ப நீங்க கல்யாணமே பண்ணிருக்க கூடாது.
அதை தாண்டி ஏன் பண்ண ஏன் பண்ணன்னு டெய்லி நினைச்சிட்டு கிடக்குறேன்.
ஏய் கவிதா, கவிதா.
அப்புறம் எதுக்கு கூப்பிட்டு கிடக்குறீங்க? வீட்டுல எந்த வேலையும் வெட்டி இல்லையா? ஒரு பண்டிகை நாள் அதுமா வீட்டுல இருக்கிற பொம்னாட்டிங்களுக்கு தான் வேலை ஜாஸ்தியாக்கும். உங்களுக்கு என்ன தெரியும் அந்த அருமை? இப்போ எதுக்கு கூப்பிட்டீங்க அதை பத்தி சொல்லுங்க.
அடியே கத்தாதடி, பாரு பட்டாசு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏ ஹரிசு, எங்கடா உங்க தங்கச்சி? கூப்பிட்டு ரெண்டு பேரும் சண்டை பிடிக்காத, ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சுக்கோங்க சரியா?
எதுக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்தீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல.
ஏன்டா பட்டாசு வேண்டாமா? ஏன்னா போன வருஷம் அத்தனை அக்கப்போர் பண்ண பட்டாசு வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி இந்த வாட்டி பட்டாசு வாங்கி வந்து கொடுக்குற, எதுக்கு வாங்கி கொடுத்தேன்னு கேக்குறேன்.
ஆமா, அந்த பட்டாசு வேற ஊதுபத்தியில பத்த வச்சு போய் ஒன்னொன்னா ஒன்னொன்னா போய் வச்சுட்டு வச்சுட்டு வந்து வெடிக்கணும் வேற. அது வெடிச்சாதான் ஆச்சு, வெடிக்கலன்னா புஷ்ஷுன்னு போயிருது. அதுக்கு தேவையில்லாத எதுக்கு அத்தனை வாட்டி ஓடணும் செய்யணும்னா நான் இந்த வருஷம் பட்டாசு வெடிக்கிறதுலன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பா, பத்து பத்தாதுக்கு நான் காலேஜ் முடிச்சிட்டு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன். கிட்டத்தட்ட இப்ப தீபாவளி கிளம்பி நான் வேலைக்கு 1ஆம் தேதியில இருந்து ஜாயின் பண்ணிடுவேன். என்ன வேலைக்கு போறவனை பார்த்து என்ன பட்டாசு வெடிக்க சொல்றீங்களே, நியாயமா? பட்டாசு வெடிக்கிறதுக்கெல்லாம் வயசு வேணுமா சொல்லு? பட்டாசே ஒரு ஜாலிக்கோசரம் தான், வருஷத்துல ஒரு நாள் தான். என்னையெல்லாம் விட்ட வச்சுக்கோ, 10 பேக்கெட் பட்டாசுனாலும் நானும் வெடிச்சிருவேன். ஆனா என்ன பண்றது, நீங்க வெடிக்கிறதுனால நான் நிறுத்திட்டேன். விட்றா, நீ வேணாம்னா நான் வெடிச்சுக்கிறேன்.
சரி, அவ சோப்பி புள்ளையனா கூப்பிடு, அவளாச்சும் பட்டாசு இடிக்கிறாளே இல்லையான்னு கேக்குறேன்.
அப்பா சொல்லுங்கப்பா, எதுக்குப்பா கூப்பிட்டீங்க? சோபி, அப்பா பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அவங்க அண்ணன் பட்டாசு வேண்டான்னு சொல்லிட்டான், அதனால நீ ஒரு பாக்ஸ் பட்டாசு நீயே போய் வெடிக்கலாம் அழகு. என்னது, எனக்கு பட்டாசா? அப்பா எனக்கெல்லாம் பட்டாசெல்லாம் வேண்டாம். ஏடி உனக்கு என்னடி பிரச்சனை? அவன் தான் பெரிய பையனா ஆயிட்டானா பட்டாசு வெடிக்க மாட்டான்னு சொன்னான். உனக்கு என்னடி பிரச்சனை இப்ப பட்டாசு வேண்டான்ற? அம்மா, போன வருஷம் பட்டாசு வெடிக்கும் போது புது ட்ரெஸ்ல 4 தாவு ஓட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது திருப்பி எங்க போட்டாலும் ஓட்ட வேற அசிங்கமா தெரியுது வேற. அதனால எனக்கெல்லாம் பட்டாசு வேண்டாமா.
ஏமா சோபி, அப்ப தீபாவளின்றது எதுக்குமா?
அப்பா கம்முனு இருங்க சரிங்களா? இந்த புது ட்ரெஸ் போட்டுக்கின்னு அதுக்கப்புறம் நல்லா இன்ஸ்டாவில் வீடியோ போடணும், அப்புறம் ரீல்ஸ் போடணும், அதுக்கப்புறம் ஃபோட்டோவா எடுத்து தள்ளணும் சரிங்களா? எனக்கெல்லாம் பட்டாசெல்லாம் வேண்டாம்.
என்னடி கவி, ரெண்டு புள்ளைங்களும் இப்படி சொல்லிட்டாங்க. என்னடி கவிதா இப்படி சொல்லிட்டாங்க ரெண்டு பசங்களும்.
சரி விடுங்க, அவங்க வெடிக்கலாம் என்ன, நானும் நீங்களும் ரெண்டு பேர் சேர்ந்து வெடிக்கலாம் என்னங்க?
சரி சரி, அப்படிதான் வெடிப்போம். பத்தியா கவிதா, ஒரு ஏஜுக்கு மேல புள்ளைங்க தானாவே பட்டாசு வெடிக்கிறதில்ல, இதெல்லாம் சென்றத்தானா அப்படின்னு சொல்லி விட்டுறாங்களே பத்தியா?
ஏங்க, ஒரு சில புள்ளைங்க தாங்க இப்படி சொல்லுங்க. ஒரு சில புள்ளைங்கெல்லாம் எத்தனையோ பேர் ஆசை மனசுல இருந்து ஐயோ பட்டாசு அடிக்கணும் ஆசையாக இருக்கும். பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைங்களே பட்டாசு அடிக்குது, நான் போய் பட்டாசு அடித்தா நம்மளுக்கு ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு நிறைய பேர் பயந்துட்டே இருப்பாங்க.
ஆமா கவி, அதுவும் உண்மைதான். நான்லாம் அப்படித்தான் நினைப்பேன். நானும் பட்டாசு அடிக்கணும்னு நினைப்பேன். சே, பசங்களே பட்டாசு அடிக்கிற மாதிரி ஆயிட்டாங்க, நாம எங்க போய் பட்டாசு அடிக்கிறதுன்னு நினைப்பேன்.
என்னங்க, சரி, அதுக்கப்புறம் மட்டன் யாருங்க சொல்லியிருக்கிறீங்க?
கவி, காலனிலேயே ஆடு இருக்கிறாங்களாம், ரெண்டு பங்கு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் காலையில் அந்த மட்டன் வரத்துக்குள்ள 1 கிலோ சிக்கன் சொல்லியிருக்கிறேன். நீ இட்லி செஞ்சு சிக்கன் குழம்பு இட்லி சுட்டு சிக்கன் குழம்பு செஞ்சிரு. அதுக்கப்புறம் மதியத்துக்கு பையனுக்கு பிரியாணியும் பிரியாணி, கபாப்பு, அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சிரு, சரியா? மூணு நேரம் மூணு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பாடு செஞ்சிரு, சரியா கவி?
ஆ சரிங்க. இதெல்லாம் செய்யறது மனுஷியா இல்லை கழுதையா? எடி மூணு நேரமும் சமையல் ரூம்லேயே இருந்து செத்துட்டுமா நான் இங்கேயே?
ஏன்டி இப்படி சொல்ற?